போன் வலைத்தளங்களிலே அறியக்கூடியதாக இருந்தது. அர்ச்சுனா சேர் அவர்கள் பேசியிருந்தார். நீர் திட்டங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்று அவரை நான் அப்படியான
எங்களுடைய அமைச்சர் அர்ச்சுனா ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அவற்றை தொகுதி வந்து தென்மராட்சி தொகுதி. தென்மராட்சி தொகுதியில் இருந்துதான் நாங்கள் கதைக்கின்றோம். இடைக்குறிச்சி பரணி என்ற பிரதேசத்திலிருந்து கதைக்கின்றோம்.
உங்கள் முதலையாம் நான் வரையில்லை, நான் முன்னுக்கு போகிறேன், நீங்கள் வேறுங்க கொண்டு சொல்லி கூட்டி கொண்டு இஞ்சாலி ஏற்றி விட்டேன். நான்
எவ்வளவோ பள்ளிக்கூட பிள்ளைகள் இந்த பாடசாலைக்கு இதால் போகிறது. ஆனால் இப்போ போக முடியாமல் அந்த பிள்ளைகள் எல்லாம் வெகு தூரம் சுற்றி.
சென்ற ஆண்டு இதுக்கு கொஞ்சம் சிறு தொகை நிதி ஒதுக்கியதாக அறிந்திருந்தோம். அந்த தொகை பேர்ந்து வேறொரு வீதியை புனரமைப்பதாக அவர்கள் கொண்டு போயிருக்கின்றார்கள். அந்த இந்த வீதியை போட போடாமல்
இதில் ஒரு பிரதான பாலம் ஒன்று அமைத்து இந்த தண்ணியை வந்து தடங்கள் இல்லாமல் போகிறதுக்கு வழி செய்ய வேண்டும்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சமூகம் ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். யாழ் தென்மராட்சி வரணி பகுதியில் காணப்படுகின்ற இடைக்குறிச்சி வீதி மிருசுவில் மற்றும் குடத்தனை பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு வீதியாக இருக்கின்ற வீதி இன்னமும் புனரமைக்கப்படாமல் பல்வேறுபட்ட காரணங்களினால் காலத்துக்கு காலம் அதனுடைய புனரமைப்பு பணிகள் செய்யப்படாமல் இருப்பதன் காரணத்தினால் தற்போது பெய்திருக்கின்ற வெள்ள நிலைமைகளுக்கு மத்தியில் அங்கே இப்பொழுது மழை விட்டிருக்கின்ற போதிலும் கூட வெள்ளம் தேங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுவதாகவும் அதற்கூடாக மாணவர்கள் பயணம் செய்வதற்கு பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாகவும் அந்த வீதியை பயன்படுத்துகின்ற பயணிகள் பல்வேறு சிரமங்களுக்கு உட்பட்டிருப்பதாகவும் அந்த வீதியை நிச்சயமாக புனரமைத்து தர வேண்டும், உரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த வீதியை புனரமைத்து தர வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் எங்களுடைய ஊடகம் வாயிலாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள்.
நாங்கள் இப்போ இங்கே நிற்கின்ற இடத்தை பார்க்கின்ற பொழுது இது கைலிகுள வீதி என்று சொல்லப்படுகின்றது. அண்மையிலே கோயில் இருக்கின்றது ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்திலே. அந்த வகையிலே நாங்கள் கைலிகுள வாய்க்காலம் வாய்க்காலை பார்வையிட வேண்டிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றன. அந்த வாய்க்காலை இந்த வாய்க்காலால் நமக்கு இருக்கின்ற இடையூறுகள் தான் மிக முக்கியமாக இருக்கின்றது. பள்ளிக்கூட பிள்ளைகள் உண் உண்மையிலே பள்ளிக்கூட பிள்ளைகள் இதால் சென்று வருகின்றார்கள். எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை எமக்கு. பிள்ளைகளை அனுப்பி அனுப்பி பள்ளிக்கூடம் சென்றார்களா அல்லாட்டி திரும்பி வருவார்கள் என்ற ஒரு பயமும் பீதியுடன் தான் நாங்கள் இதால் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது குறைந்ததொரு மூன்றரை நாலடி தண்ணி கிட்ட இந்த தேங்கி நிற்கின்றது.
இந்த வாய்க்காலால் எத்தனையோ தானே போகிறது, எவ்வளோ பாடுபடுறேன் நான். இந்த கோயில் இப்போ போகிறேன், என்னட்டு போகிறது, போகையில் அது பயந்து பயந்து தான் போகிறேன் நான். ஒரு ஆக்களும் இல்லை, பயந்து பயந்து கஷ்டப்பட்டு போகிறது. மற்ற பள்ளிக்கூட பிள்ளைகளெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுதுகள். வார ஜனங்கள் நண்டு பேர வார நாலு பேர் வெளியில் நிற்கணும். என்னண்டான் உங்கள் முதலையாம் நான் வரையில்லை, நான் முன்னுக்கு போகிறேன், நீங்கள் வேறுங்க கொண்டு சொல்லி கூட்டி கொண்டு இஞ்சாலி ஏற்றி விட்டேன். நான் நாங்கள் இந்த தண்ணிகளிலேருந்து பழகின ஒடிக்காது அதுகள் பயந்து அப்படி எவ்வளவு கஷ்டம் மத்தியில் போகுது. அழுதலையெல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் திருத்தி தந்திகள்ன்றா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. நல்லா எங்களுக்கும் பிள்ளைகளுக்கும், எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கும் இல்லை போகிறாங்கல்ல, சின்ன பிள்ளைகள் பாவம் தானே.
அதாவது இதுவரை காலமும், அதாவது எமக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து இந்த இடம் வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலான ஒரு இடமாக தான் இருக்கின்றது. காரணம் என்ன என்றால், இது ஒரு பிரதான பாதை. அதாவது இடைக்குறிச்சி மாசேரியை சேர்ந்த பிள்ளைகள் இந்த பாதையால் வந்து பாடசாலைக்கு செல்லுகின்ற வீதி. குறிப்பாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் செல்லக்கூடிய இந்த வீதியானது இந்த மழைக்காலங்களில் இப்படி தண்ணீர் தேங்கி நிற்பதன் காரணமாக ஒரு மூன்று கிலோமீட்டர் சுற்றி தான் அந்த பாடசாலைக்கு அந்த சிறுவர்கள் செல்கிறார்கள்.
இது இடைக்குறிச்சி பரணி சாவச்சேரி தொகுதிக்கு சேர்மதியான ஒரு பிரதான இடம். இது இந்த இடைக்குறிச்சி பாதையில் இது முக்கியமான ஒரு பாதை. இந்த ப அரசால மாணவர்கள், தபால் பியோன்மார், வயது போனவர்கள், முதியோர்கள், இளையோர்கள் என்று எல்லோரும் பிரயாணம் செய்யும் ஒரு பாதையும், மற்ற இது இங்கிருந்து ஒரு குறுகிய தூரத்தில் பாடசாலைக்கு போகக்கூடிய வசதி வசதிகளும் இருக்கிற இடம்.
இந்த பாதை ஒரு பிரதானமான பாதை. அதாவது வந்து குடத்தனை மிருசுவில் பகுதியை இணைக்கின்ற ஒரு பிரதானமான இந்த பாதை. இந்த பாதையால் பெருந்தொகையான மக்கள் குடத்தனையிலிருந்து மீன் வியாபாரிகள் மாத்திரமல்ல, இந்த பகுதியில் இந்த அந்த பகுதிக்குள்ள விவசாயிகள் இந்த பகுதிக்கு போகிறது, இந்த பகுதிக்குள்ள விவசாயிகள் அந்த பகுதிக்கு போகிறது, அவைகளெல்லாம் பாவிக்கின்ற ஒரு பிரதானமான பிரதானமான இந்த பாதை. இந்த பாதை இந்த வாய்க்காலால் ஒரு நாலு அஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இப்போ இந்த நீர் வற்றுறதாக இருந்தால் மாசி பங்குனி மாதங்களுக்கு தான் இதால் நாங்கள் போக முடியும். அது வரைக்கும் பள்ளிக்கூட பிள்ளைகள் பாடசாலையெல்லாம் மிஞ்சாலும் எத்தனையோ எவ்வளவோ பள்ளிக்கூட பிள்ளைகள் இந்த பாடசாலைக்கு இதால் போகிறதுகள். ஆனால் இப்போ போக முடியாமல் அந்த பிள்ளைகள் எல்லாம் வெகு தூரம் சுற்றி, நியாயமான தூரம் சுற்றி தான் பள்ளிக்கூடத்துக்கோ அல்லது இங்கே உள்ள மக்கள் ஆலயங்களுக்கோ, பெரிய பெரிய பிரபலமான ஆலயங்கள் அந்த பகுதிக்கு போக வேண்டியிருக்கும். அந்த பகுதியில் உள்ள ஆலயங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள சனங்கள் வர வேண்டியிருக்கும். அதிலெல்லாம் இப்போ இந்த பாதையால் வர முடியாத நிலையில், பெரிய இக்கட்டான நிலையில் இந்த பாதை இந்த வெள்ள நீரால் தடைப்பட்டு போயிருக்கு.
இதேவேளை கடந்த காலங்களில் இந்த வீதியினுடைய புனரமைப்புக்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை தாம் மேற்கொண்ட போதிலும் இன்று வரை இந்த வீதி இவ்வாறான மோசமான பாதிக்கப்பட்ட நிலைமையிலேயே தொடர்ந்து காணப்படுவதாகவும் அந்த மக்கள் வருத்தம் தெரிவித்தனர்.
இது சம்பந்தமாக இன்றைக்கு அதாவது எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து எங்கே இங்கே வரும் அதாவது அரசியல் கட்சி சரி, அரச உத்தியோகத்தர்கள் சரி, கிராம சேவகரில் இருந்து எல்லாருக்கும் இது சம்பந்தமான விவரங்களை நாங்கள் கொடுத்துள்ளோம். ஆனால் இன்று வரையும் இந்த பாதை வந்து புனரமைக்கப்படவில்லை. முக்கியமாக இதில் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதில் ஒரு பிரதான பாலம் ஒன்று அமைத்து இந்த தண்ணியை வந்து தடங்கள் இல்லாமல் போகிறதுக்கு வழி செய்ய வேண்டும்.
அப்போ இதுக்கு ஒரு பிரதானமான பாலம் ஒன்று அமைச்சு இந்த வீதியை புனரமைச்சு மக்களின் போக்குவரத்துக்கு நல்ல முறையில் ஒரு ஒழுங்குபடுத்தி தர சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை நாங்கள் இந்த கிராமத்து மக்களாகிய எல்லோரும் சேர்ந்து தாழ்மையுடன் கேட்டு நிற்கிறோம்.
இப்போ நாங்கள் இதிலே நின்று பார்க்கின்ற இடம் வந்து இந்த பிரதான வீதி. இந்த வீதி எங்கே போகின்றோன்னா துவரங்கரை பிள்ளையார், அதாவது இடைக்குறிச்சி ஏ முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பிரிவுக்குட்பட்ட வீதி. இந்த இந்த முந்நூற்றி நாற்பத்தொன்று கிராமத்துக்குரிய வீதியாக இருந்தும் இந்த வீதிக்கு பொறுப்பான ஒரு கிராம உத்தியோகத்தர் இவர்கள் மூலமும் நாங்கள் பல தடவைகள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அந்த கோரிக்கைகள் இதுவரைக்கும் நிறைவுபடவில்லை. சென்ற ஆண்டு இதுக்கு கொஞ்சம் சிறு தொகை நிதி ஒதுக்கியதாக அறிந்திருந்தோம். அந்த தொகை பேர்ந்து வேறொரு வீதியை புனரமைப்பதாக அவர்கள் கொண்டு போயிருக்கின்றார்கள். அந்த இந்த வீதியை போட போடாமல் உண்மை உண்மையிலே இந்த இடத்தை பிரதேச சபை வந்து பார்வையிட வேண்டும். பார்வையிட்டு எங்களுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை நான் இதில் விட விரும்புகின்றேன். நேற்றைய நிகழ்வொன்று நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது, போன் வலைத்தளங்களிலே அறியக்கூடியதாக இருந்தது. அர்ச்சுனா சார் அவர்கள் பேசியிருந்தார், நீர் திட்டங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்று. அவரை நான் அப்படியான இடத்தில் அவர் அப்படி ஒரு கதைத்திருக்கின்றார் என்றால் அவரை பெருமைப்படுத்த வேண்டும். நமது கிராமத்துக்கான ஊரை வந்து அவர் பார்வையிட வேண்டும், மிக முக்கியம். அவற்றை தொகுதி வந்து தென்மராட்சி தொகுதி. தென்மராட்சி தொகுதியில் இருந்துதான் நாங்கள் கதைக்கின்றோம். இடைக்குறிச்சி பரணி என்ற பிரதேசத்திலிருந்து கதைக்கின்றோம். எமது பரணி பரணி பிரதேசத்தை வந்து பார்வையிட வேண்டும். அவருக்கான பூர்ண ஒத்துழைப்பு எமது மக்கள் கொடுப்பார்கள். அவர் வந்து வெகு விரைவில் எமது கிராமத்தை பார்வையிட்டு உதவுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ அந்த புது அரசாங்கத்தில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பதவியை ஏற்றபடியால், ஒரு அமைச்சு பதவியை ஏற்றபடியால் அவர் இதை கூறின பங்கு இந்த வெள்ளத்தில் அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு சென்று சென்று பார்வையிட்டிருக்கிறார். அவர்களுக்கு நிதியுதவிகள் செய்திருக்கிறார். அப்படி பாருங்கள், என்னுடைய பா உடல் எவ்வளவு நனைகிறது என்பதை இந்த அர்ச்சுனா ஐயா அவர்களும் பார்வையிட வேண்டும். இந்த கிராமத்தை முற்றுமுழுதாக இந்த சம்மேளனங்கள் கவனிப்பது இல்லை. கவனித்ததில் எடுத்துக்கொண்டு இந்த பாதைக்கு ஒதுக்குறோம் பணம் என்றுட்டு இன்னொரு பாதையை திருத்துகிறார்கள். இதா இதால் தான் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் போகிறோம். இதில் ஒரு முப்பது பிள்ளைகள் இதால் போகும். அது தாய் தந்த இந்த புஷ் சைக்கிளில் கொண்டு வர இயலாது, மோட்டர் சைக்கிள்லையும் கொண்டு வர இயலாது. இவ்வளவு தூரமும் பாதிக்கப்பட்ட இது தனியாக குழந்தைகளை விடவும் முடியாது. இதனால் இதில் முதலை கூட நடமாடுறது. இது இந்த அந்த குளத்திலிருந்து இங்கே இந்த இது வாய்க்கால், இது பிரதானமான ஒரு வாய்க்கால். ரெண்டு குளத்தினுடைய நீரை தேங்கி நிற்கும் போது அதை எடுத்துக்கொண்டு தீனிக்கிற வயல்வெளி என்ற பகுதியை கொண்டு போய் அங்கிருந்து காட்டுப்புறத்துக்கு கொண்டு போய் அந்த காட்டுப்புறத்து தண்ணி முட்டின உடனே தான் இது இந்த நீர் செல்லச்சன்னதி தொண்டவனாற்றுக்கு போய் சேர்றது. இப்படியான நிலைமையில இந்த தண்ணி ஓடாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. இதால் இனி யாருமே இப்போ பிரயாணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த பாதையை இதுக்கு ரோ எங்களுக்கு பாலம் போட்டு இந்த பிள்ளைகள் இந்த பா பாலத்துக்கால நடந்து போய் இப்போ பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஒரு ஒழுங்குமுறைகளை செய்து தர வேண்டும். எங்களுடைய அமைச்சர் அர்ச்சுனா ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையிலே இது வாய்க்கால், பிரதான வாய்க்கால். இந்த வாய்க்காலை நாங்கள் அணுகுகின்ற பொழுது எமது கிராமத்துக்கான சம்மேளனத்தை முதல் நாங்கள் ஒரு நினைவு கூற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. விவசாய செய்யக்காக வாய்க்கால் புனரமைக்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலை. ஆனால் இங்கே வாய்க்கால் நீரோட்டம் குறைந்ததாக காணப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம்? நாங்கள் ஒருக்கா யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உயர் அதிகாரிகளை நாட வேண்டிய சூழ்நிலையும் தான் நமது கிராமத்துக்கு மேலோங்கி நிற்கின்றது. ஆகையால் எமது கிராமத்தை வந்து உயர் அதிகாரிகள் பல தடவைகள் இருந்தும் உயர் அதிகாரிக்கு பல கோரிக்கைகளை நாங்கள் விட்டிருக்கின்றோம். அந்த வகையில் கூட அவர்கள் இதுவரைக்கும் எமது கிராமத்தை பார்வையிடவில்லை. பார்வையிட்டிருந்தால் இப்படியான ஒரு கிராமம் பின்தங்கிய இடத்தில் இருக்கின்றது என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஏ முன்னூற்றி நாற்பத்தொன்று கிராமத்திலே இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்றதா என்று அவர்கள் அறிந்து பார்க்க வேண்டும்.
இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக இதற்கு தலையிட்டு இந்த வீதியினை, அதாவது இந்த பாலத்தை புனரமைத்து தந்து எமது போக்குவரத்து இடைஞ்சலை தயவு செய்து நிவர்த்தி செய்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு வந்த சகல பிரதிநிதிகளும் நாங்கள் இந்த இது தொடர்பான மகஜர்களை கொடுத்துள்ளோம். அதாவது கடந்த காலங்களில் இப்போது ஆட்சி மாறியுள்ளது, இப்போது அனுராவின் அரசாங்கம். எனவே அது தொடர்பான சம்பந்தப்பட்ட பிரதிநிதிகள் இதை செய்வார்கள் என நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் கொடுத்த எந்த விதமான செயற்பாடுகளும் இங்கே இடம்பெறவில்லை.
இதில் இந்த பாதையை இதுவரைக்கும் எங்களுடைய சமூக ரீதியாக புனரமைச்சு தரப்படவில்லை. அவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு இதுகளுக்கு ஒதுக்குற நிதிகளையும் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். தற்சமயம் நடந்த முன்பு நடந்த கூட்டம் ஒன்றுக்கு நான் டாக்டர் சிவானந்த அமைச்சர் அவருடைய கூட்டத்துக்கு சென்றபோது அவரை இதை வற்புறுத்தி கேட்டபோது தான் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அதுக்கு ஏதோ பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஒதுக்கினதாக நான் சமூக ரீதியாக அறிந்தேன். அதை வச்சு ஒரு விதமான இதெல்லாம் செய்யாமல் அதை வேறு ஒரு ரோட்டு விஷயத்துக்கு அவர்கள் பயன்படுத்தி விட்டார்கள்.
செய்ய நீங்கள் இது இப்படி இந்த வீதி இதால் இந்த இப்படி தடைப்பட்டு போயிருக்கிறதால எத்தனையோ இப்போ எல்லாம் சொல்லி நம்ம எலிக்காய்ச்சல் நோய் என்று சொல்லி, அந்த எலிக்காய்ச்சல் நோய் நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இந்த பாதையால் போய் வர எல்லாருக்கும் வரும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி அந்த இதுக்கால இறங்கி நடந்து போய் வந்து பார்த்தால் ஒரே சொறிவாகத்தான் இருக்கும். காலில் இருந்து துடை மட்டும் சொறியும், அப்படி அந்த கிருமிகள் தொற்றி இருக்குது. ஏண்டா அது அது அதுகளெல்லாம் அதுகளெல்லாம் கருத்தில் கொண்டு இது ஒரு நல்ல முறையில் இந்த பாலத்தை அமைச்சு நல்ல முறையில் இந்த பாலத்தை அமைச்சு நீங்கள் ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வழிவகை செய்ய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குறித்த வீதி அதிகளவான கிராம மக்களினுடைய பயன்பாட்டிற்கு உட்பட்டிருக்கின்ற ஒரு வீதி என்கின்ற காரணத்தினாலும் பாடசாலை மாணவர்கள் பயணம் செய்வதற்கு சிரமங்களை எதிர்நோக்குகின்ற ஒரு வீதியாக இருப்பதனாலும் இந்த வீதி உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதனை கவனத்தில் எடுத்து அந்த மக்களினுடைய இந்த குறையை தீர்த்து வைக்க வேண்டும் என நாமும் கோரிக்கை விடுக்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.